அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் எரிவாயு மானிய திட்டத்தில் இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் சமையல் கேஸ் சிலிண்டர்களை வீடுகளுக்கு விநியோகம் செய்து வருகின்றன. இதை தவிர சில தனியார் நிறுவனங்களும் சிலிண்டர் விநியோகம் செய்கின்றன. இந்நிலையில் சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பை பெற்றுள்ள வாடிக்கையாளர்களின் உண்மை தன்மையை சரிபார்க்கும் வேலைகள் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக வாடிக்கையாளரின் கைவிரல் ரேகையை பதிவு செய்யும் பணியை நிறுவனங்கள் தொடங்கியுள்ளன. எண்ணெய் நிறுவனங்கள் மானிய விலையில் சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வீடுகளுக்கு விநியோகம் செய்கின்றன. பொதுமக்கள் சிலிண்டர் வாங்கியதும் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் மத்திய அரசின் மானிய தொகை செலுத்தப்படுகிறது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச கேஸ் இணைப்பு பெற்ற பயனாளிகளுக்கு கூடுதல் மானியம் 300 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த சூழலில் மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி இலவச கேஸ் பயனாளிகளுக்கு மட்டும் முதலில் கைரேகை பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது கேஸ் ஏஜென்சிகளில் கைரேகை மற்றும் முகப்பதிவு வாயிலாக வாடிக்கையாளரின் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. இந்நிலையில் கேஸ் ஏஜென்சிக்கு வந்து ஆதார் மற்றும் கைரேகை வைக்காவிட்டால் எல்பிஜி கனெக்ஷன் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாரத் கேஸ் நிறுவனம் சார்பில் SMS ஒன்று நுகர்வோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் வாடிக்கையாளரின் உண்மை சரிபார்ப்பு பணிக்கு அவகாசம் நிர்ணயிக்கப்படவில்லை என அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் கைரேகை பதியவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் என்றும் தங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் கேஸ் ஏஜென்சிகளுக்கு வந்து கைரேகை வைத்துக் கொள்ளலாம் என்றும் வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.